எல்லாம் இப்படி இருக்கும்போது முதலமைச்சர் சொல்றாரு, இந்தியாவிலேயே முதன்மையான ஆட்சி திமுக ஆட்சியா? எங்கய்யா முதன்மையான ஆட்சி? கூடிய ஆட்சியில ஊழல் செய்வதிலே முதன்மையான ஆட்சி திமுக ஆட்சி தான். அதுக்கு வேணா பெயர் பெற்றிருக்குது. போக்குவரத்து துறையில் இருக்கின்ற ஊழியர்களுக்கு இன்னும் 113 மாதம் அகவலைப்படி உயர்த்தி கொடுக்கல. இன்னும் பண பலன் அவர்களுக்கு கிடைக்காம இன்னைக்கு போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தில் 4 ஆண்டுகளில் மக்கள் பெற்ற துன்பங்கள் ஏராளம். நீங்க பாத்தீங்கன்னா ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு ஒரு பேச்சு, ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு பேச்சு. இரட்டை வேடம் போடுகின்ற ஒரே கட்சி திமுக கட்சி ஒண்ணுதான் தமிழகத்தில். சொத்து வரி உயர்வு, மின் கட்டண உயர்வு, அதுபோல குடிநீர் வரி உயர்வு, குப்பை வரியும் விட்டு வைக்கல, அதுக்கும் போட்டார். பத்திரப்பதிவு வரி, பத்திரப்பதிவு கூடுதல் கட்டணம், இப்படி வரி மேல் வரி போட்டு மக்கள் தலையிலே சுமத்திய அரசாங்கம் விடியா திமுக அரசாங்கம்.